என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். காதலை உன் கண்ணீரில் கண்டேன் நாவல் பகுதி 14. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். காலை 9 மணி. சைதன்யாவின் அப்பா, பெரியப்பா, மாமா மூவரும் வேலைக்கு புறப்பட்டு விட்டனர். மூவரும் காரின் அருகில் வந்ததும் மலரும் சரியாக அங்கு வந்துவிட்டாள். அவளை கண்டதும் குட் மார்னிங் மா என்று மூவரும் கூற, குட் மார்னிங் என்று பொதுவாக கூறியவள், நான் வேணும்னா பஸ்ல வந்துடவா என்று கேட்டாள். ஏம்மா, நாங்களும் ஆபீஸுக்கு தானே போறோம், அதே மாதிரி நீ ஒண்ணும் எங்க தலையில ஏறி உட்கார்ந்து வரலையே, கார்ல தானே வரப்போற, கார்ல தாராளமா இடமும் இருக்கு, அப்புறம் என்ன? பெரியப்பா தான் கேட்டார். அப்படி இல்ல, நான் உங்க ஆபீஸ்ல சாதாரண ஒரு எம்ப்ளாயி தானே, நான் உங்க கூட எல்லாம் கார்ல வந்தா எப்படி சரியாகும்? அதெல்லாம் சரியாகுமா, நீ முன்னாடி ஏறிக்கிறியா இல்ல பின்னாடி வரியா? மாமா தான் கேட்டார். நான் முன் சீட்லயே இருக்கிறேன் என்றவள் முன் இருக்கையில் ஏறி அமர பெரியப்பா டிரைவர் சீட்டில் ஏறி அமர்ந்தார். மாமா அப்பா இருவரும் பின் இருக்கையில் ஏறி அமர கார் புறப்பட்டது. ஒரு அரை மணி நேரம் கழித்து சைதன்யாவுக்கு அவனது அப்பாவிடமிருந்து அழைப்பு. அழைப்பை ஏற்றவன் சொல்லுங்கப்பா என்றான். சைதன்யா, இன்னைக்கு கஸ்தூரி எஸ்டேட்ல ரொம்ப முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்கு. அதே மாதிரிதான் ஆபீஸ்லயும் ஒரு மீட்டிங் இருக்கு. வெளியில இருந்து கொஞ்சம் விஐபி கஸ்டமர்ஸ் வராங்க. நாங்க 3 பேரும் அந்த மீட்டிங்ல இருந்தே ஆகணும். ஆனா கஸ்தூரி எஸ்டேட்ல நடக்கிற மீட்டிங்லயும் கலந்துக்கணும். நீ ஒண்ணு பண்றியா? கௌதமியும் கூட்டிட்டு அந்த மீட்டிங்க்கு நீ போறியா? அப்பா கேட்க, சரிப்பா, நான் கௌதம கூட்டிட்டு போறேன் என்று கூறியவன் அழைப்பை துண்டித்து விட்டு நேராக கௌதமின் அறைக்கு வர அவன் எங்கோ செல்ல தயாராகி கொண்டிருக்கிறான். டேய், காலையிலேயே எங்கடா கிளம்பிட்ட? நான் தான் நேத்தே சொன்னேன்ல, என்னுடைய ஃப்ரெண்டு வருணுக்கு பர்த்டே, ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் பெரிய ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கான். நீ வரியான்னு நேத்தே கேட்டேனே, வரலன்னு சொன்ன. இப்ப வரியா என் கூட? சாரிடா, நான் வரல. அம்மா, நீ ஏதோ சொல்ல வந்த மாதிரி இருக்கு. இல்லடா, எதுவும் இல்ல, நீ கிளம்பு. ஏதோ இருக்கு சொல்லு. இல்லடா, ஒரு மீட்டிங் இருக்கு, உன்னை என்னையும் அப்பா அந்த மீட்டிங்க்கு போக சொன்னாரு. பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு. மீட்டிங்கா? எங்க? கஸ்தூரி எஸ்டேட்ல. நீ தனியா போயிடுவியா? பிரச்சனை எதுவும் இல்லல்ல? இல்ல இல்ல, நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு என்று கூறியவன் அறையிலிருந்து வெளியே வந்தான். நேராக தன் அறைக்கு சென்று வேக வேகமாக உடை மாற்றி அவனும் கிளம்பிவிட்டான். அவனது கார் அவர்களது ஃபேக்டரியை நெருங்கி கொண்டிருக்கும் போது அப்பாவிடமிருந்து மீண்டும் அழைப்பு வந்தது. அழைப்பை ஏற்றான். சைதன்யா, நீ நேரா ஃபேக்டரிக்கு வந்துடு, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். சரிப்பா, நான் ஃபேக்டரிக்கு தான் வந்துட்டு இருக்கேன் என்று கூறிய அழைப்பை துண்டித்தவன் 10 நிமிடத்தில் ஃபேக்டரியை எட்டிவிட்டான். நேராக அலுவலகத்திற்குள் வந்தவன் வந்த குட் மார்னிங் அனைத்துக்கும் பதில் கூறியபடியே அப்பா அறைக்கு சென்றான். அவனை கண்டதும், சைதன்யா, நீ கஸ்தூரி எஸ்டேட்டுக்கு போக வேண்டாம், எங்க கூடவே மீட்டிங்ல கலந்துக்க.
கௌதம அங்க அனுப்பலாம். கௌதம் இங்க பெரியப்பாவை பாக்குறதுக்காக போயிருக்கானா? இல்லப்பா, கௌதம் வரல. கௌதம் வரலையா? ஆமா, அவனுடைய ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டி, அவன் கிளம்பிட்டான். மீட்டிங் தானே, அதை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிதான் நான் அவனை அனுப்பி வச்சேன். இப்ப என்ன பிரச்சனை? எதுக்காக கௌதம் அனுப்பலான்னு சொல்றீங்க? இல்ல, கௌதம் இருந்தா கௌதம் அனுப்பலான்னு நினைச்சோம். அதுதான் ஏன் என்னென்ன செய்யணும்னு மட்டும் என்கிட்ட சொல்லி அனுப்புங்க. மீட்டிங் தானே, நான் பாத்துக்கிறேன். இல்ல சைதன்யா, உன் கூட அனுப்ப இங்க மலர் மட்டும்தான் ஃப்ரீயா இருக்கா. மத்த எல்லாருக்குமே தலைக்கு மேல வேலை இருக்கு. அதனாலதான் கௌதம் அனுப்பலான்னு நினைச்சேன். என் கூட ஒரு ஆள் தேவையா? கண்டிப்பா. கௌதம் இருந்திருந்தா கூட உங்க கூட ஒருத்தர் தேவைதான். இல்ல, நான் தனியா பாத்துப்பேனேப்பா. இல்லப்பா, அது இப்ப உனக்கு புரியாது, அங்க போனதுக்கு அப்புறமா தான் புரியும். அப்ப சரி, மலரையே என் கூட அனுப்புங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. அப்பா வியப்போடு அவனை பார்த்தார். உண்மையாவா? எஸ். உனக்கு அவ மேல இருந்த கோபம் போயிடுச்சா? முழுசா இல்ல, ஆனாலும் பாதிக்கு மேல குறைஞ்சிடுச்சு. அது எப்படிப்பா? அப்பா அவ என்கிட்ட சாரி கேட்டா. அதுல இருந்தே நான் குற்றவாளி இல்லைன்னு அவளுக்கு தெரிஞ்சிடுச்சுன்னு தானே அர்த்தம். ஆனாலும் என்னுடைய ஒரு 10 வருஷத்தை தனிமைக்குள்ள தள்ளி விட்டுட்டா பாருங்க, அதை என்னால மன்னிக்கவே முடியல. அந்த கோபம் கொஞ்சம் அப்படியே தான் இருக்கு. அப்ப எப்படி மலர் கூட நீ? பரவாயில்லப்பா, நீங்க அனுப்புங்க, நான் பாத்துக்கிறேன். பியூனை அழைத்த அப்பா மலரை அறைக்கு வருமாறு கூற அவளும் வந்து விட்டாள். அவள் கையில் ஒரு ஃபைலும் இருக்கிறது. மலர் 10:30க்கு மீட்டிங் இருக்கு சொன்னேன்ல? ஆமா சார். கௌதமோட போகணும் அப்படித்தானே சொல்லி இருந்தேன். அதுல ஒரு சின்ன மாற்றம், கௌதமுக்கு வேற வேலை இருக்கு, நீ சைதன்யா கூட போயிட்டு வந்துடு. சைதன்யாவை பார்த்தவள், சாருக்கு நான் கூட போறதுல பிரச்சனை இல்லைன்னா எனக்கு ஓகே தான் சார். அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லம்மா என்று கூறியவர் கை கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தார். சைதன்யா, நீங்க கிளம்புங்க, டைம் ஆயிடுச்சு. அந்த எஸ்டேட் எங்க இருக்குன்னு உனக்கு தெரியும்ல? தெரியும்பா. சரிப்பா, கிளம்புங்க. அவன் எழுந்து கொள்ள இருவரும் அங்கிருந்து புறப்பட்டு விட்டனர். காரின் அருகில் வந்ததும் சைதன்யா டிரைவர் சீட்டில் ஏறி அமர அவள் பின் கதவை திறக்க, முன்னாடி உட்காரு என்றான். அவள் ஏறி அமர கார் அங்கிருந்து புறப்பட்டது. இப்போதே நேரமாகிவிட்டது. வளைந்து நெளிந்து செல்லும் மலைப்பாதை வேறு. கவனமாக காரை ஓட்டவில்லை என்றால் அதல பாதாளத்திற்குள் செல்ல வேண்டும். மலரிடம் ஒரு சில விஷயங்களை பேச வேண்டும் தான். ஆனால் அதற்கு ஏற்ற நேரம் இது அல்ல. அவனது அவசரத்தை புரிந்து கொண்டதாலோ என்னவோ ரிஷி பற்றியும் அவர் பேரில் வந்த காசை பற்றியும் சைதன்யாவிடம் பேச நினைத்தவள் அமைதியாகவே அமர்ந்திருந்தாள். கஸ்தூரி எஸ்டேட்டை எட்டிவிட்டார்கள். மீட்டிங் ஹாலுக்கு சைதன்யா மலர் அழைத்து வரப்பட்டு அவரவர் இருக்கையில் அமர்த்தப்பட்டனர். அதன் பிறகுதான் தான் கொண்டு வந்த லேப்டாப்பை திறந்து சைதன்யாவின் அருகில் வைத்தாள் மலர்.
அதில் இருக்கும் விஷயங்களை வாசித்து பார்க்கும் போதுதான் இந்த மீட்டிங் எதற்காக என்பது சைதன்யாவுக்கு புரிந்தது. என்ன என்ன பேச வேண்டும் என்பதும் அவனுக்கு தெளிவாக புரிந்தது. 5 நிமிடத்தில் மீட்டிங் ஆரம்பமாகிவிட்டது. ஒவ்வொருவராக பேச ஆரம்பிக்க தான் கையோடு கொண்டு வந்திருந்த அந்த சிறு ஃபைலை எடுத்து வெளியே வைத்த மலர் ஒரு சில விஷயங்களை குறித்து வைத்துக் கொண்டாள். சைதன்யா மீட்டிங்கில் மிகவும் கவனமாக இருந்தான். ஒவ்வொருவரும் பேசுவது மிக மிக முக்கியமான சில விஷயங்கள், அதை கவனத்தில் கொண்டே ஆக வேண்டும். அதனாலேயே சைதன்யாவால் வேறு எந்த விஷயத்திலும் கவனம் செலுத்த முடியவில்லை. தான் குறித்துக் கொண்டிருந்த தகவல்களை இடையிடையே சைதன்யாவை நோக்கி அவள் நகர்த்துவதும் அதை வாசித்து பார்த்து சிலர் எழுப்பும் கேள்விகளுக்கு அவன் பதில் அளிக்கவும் செய்தான். இடையிடையே அலுவலகத்திலிருந்து மெயில் வருகிறது. அதை பரிசோதித்து தேவையான மெயில்களை மட்டும் சைதன்யாவின் கவனத்திற்கும் வைத்தாள் மலர். அதன் அடிப்படையில் அங்கு அவன் பேச வேண்டியதாக இருந்தது. அப்போதுதான் மலரை ஏன் தன்னோடு அப்பா அனுப்பி வைத்தார் என்பது அவனுக்கு புரிந்தது. மீட்டிங் முடியும் போது மதியமாகிவிட்டது. இந்த மீட்டிங் மூலம் சைதன்யாவின் ஃபேக்டரிக்கு 10 கோடிக்கான ஆர்டரும் கிடைத்திருக்கிறது. மதிய உணவு அங்கேயே தயாராக இருக்க சைதன்யா மலர் இருவரும் உணவை முடித்துக் கொண்டு அங்கிருந்து புறப்பட்டனர். அந்த எஸ்டேட்டை விட்டு வெளியே வந்ததும் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்று சைதன்யாவும் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்று மலரும் ஒரே குரலில் கூற தலையை திருப்பி அவளை பார்த்தவன் ஓகே முதல்ல நீ சொல்லு என்றான். கார் மிதமான வேகத்தில் ஊர்ந்து செல்வது போல் சென்று கொண்டிருக்கிறது. ரிஷின்ற பேர்ல எனக்கு கொரியர் அனுப்புனது சந்தேகமே வேண்டாம், நானே தான். அந்த உதவியோட நோக்கம் வேற என்ன? ஏன் மேல நீ போட்ட பழி அது ஒரு வீண் பழின்னு வீட்டுல இருக்கிற எல்லார் முன்னாடியும் நீ சொல்லணும். அவளால் பேச முடியவில்லை. உண்மையான குற்றவாளி கிடைக்காத போது சைதன்யா குற்றவாளி இல்லை என்று சொல்லும் அந்த தருணம் குற்றவாளி யார் என்பதை மலர் கூறியாக வேண்டும். இல்லை என்றால் அதன் பிறகு சந்தேகம் அந்த வீட்டில் இருக்கும் ஆண் பிள்ளைகள் அனைவரின் மீதும் திரும்பும் அல்லவா? ஒரு பெரிய பிரச்சனை உருவாக அதுவே காரணமாகிவிடும். இந்த ஒரே காரணத்திற்காக தான் இன்றளவும் அவள் மௌனமாகவே இருக்கிறாள். அதை புரிந்து கொள்ளாமல் சைதன்யா இப்படி பேசினால் அவள் என்ன செய்வாள்? என்ன பேச்சையே காணோம்? இல்ல நீங்க தப்பு பண்ணலதான், ஆனா அதை எப்படி இப்ப போய் எல்லார்கிட்டையும் சொல்றது? அந்த விஷயம்தான் அதோட முடிஞ்சு போச்சே. அது எப்படி அதோட முடிஞ்சு போச்சுன்னு நீ சொல்லலாம். ஏதோ என் மேல இருக்கிற பாசத்துல சைதன்யா எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டான்னு ஏதோ ஒரு சில பேர் நம்புறாங்க. ஆனாலும் அப்படின்னா உள்ள வந்து எட்டி பார்த்தது யாருன்ற கேள்வி இப்பவும் எல்லார் மனசுலயும் இருக்கும். அந்த கேள்வி மனசுக்குள்ள எழும்பும் போது எல்லாம் சைதன்யா தான் அந்த தப்ப செஞ்சிருப்பானோன்ற சந்தேகம் எல்லார் மனசுலயும் கண்டிப்பா எழும்பும். 10 வருஷம் ஆயிடுச்சு, இப்ப எல்லாரும் அதை மறந்துருப்பாங்கன்னு நீ நினைச்சா இல்ல நான் நினைச்சா அது தப்பு. இப்பவும் எல்லார் மனசுலயும் அந்த சந்தேகம் இருந்துட்டே தான் இருக்கும். என்னை பார்க்கும்போது இவன் தப்பு பண்ணி இருப்பானோன்ற எண்ணமும் அவங்க மனசுல எழும். உண்டா இல்லையா? அவளால் பேச முடியவில்லை.
அதை மாத்த கண்டிப்பா என்னால முடியாது, ஆனா உன்னால முடியும். எப்போ நான் குற்றவாளி இல்லைன்ற அந்த உண்மைய எல்லார்கிட்டயும் சொல்ல போற? மிஸ்டர் சைதன்யா, அத சொல்றது ஒன்றும் பெரிய விஷயம் இல்ல. ஆனா அதுக்கப்புறமா சந்தேக பார்வைக்குள்ள சிக்கிறவங்களை பத்தி நீங்க யோசிச்சு பாத்தீங்களா? நீங்க அனுபவிச்ச அதே வேதனைய மத்தவங்களும் அனுபவிக்கணும். நீங்க தப்பு பண்ணலன்னு சொல்லும் போது தப்பு பண்ணது யாருன்னு நான் கரெக்டா சொல்லணும். ஆனா இன்னைக்கு வரைக்கும் தப்பு பண்ணது யாருன்னு எனக்கே தெரியல. சரி, நான் தப்பு பண்ணலன்னு நீ நம்புறல்ல? ஆமா. அது எப்படி? நீங்க வீட்டை விட்டு போனதுக்கு மறுநாளும் அதே சம்பவம் ரிப்பீட் ஆச்சு. அதனால நீங்க எந்த தப்பும் செய்யலன்னு எனக்கு உறுதியாயிடுச்சு. ஆனா தப்பு செஞ்சவரை நான் இன்னும் கண்டுபிடிக்கலையே. அத பத்தி எல்லாம் எனக்கு தெரியாது. நான் தப்பு செய்யல. நான் ஏன் தேவையில்லாம மத்தவங்க கண்ணில ஒரு குற்றவாளியா இருக்கணும் சொல்லு? இன்னும் 2 வாரத்துல நான் தப்பு செய்யல, நான் குற்றவாளி இல்லைன்னு வீட்டுல இருக்கிற அத்தனை பேர் முன்னாடியும் நீ சொல்லணும். இல்லனா நான் உனக்கு கொடுத்த காசை அடுத்த ஒரே வாரத்துக்குள்ள 5 காசு கூட குறையாம எனக்கு நீ திருப்பி கொடுக்கணும். வட்டியெல்லாம் தேவையில்லை, காசை மட்டும் கொடுத்தா போதும். என்னங்க இது வம்பா போச்சு? 3 வாரத்துல காசு ரெடி பண்ணி பூரணி அம்மாவுக்கு கொடுக்க முடியும்னா நான் அதை பண்ணி இருப்பேனே. அதுதான் உன்னால செய்ய முடியலல்ல. அங்க வந்து நீ கஷ்டப்படுறத பார்த்து பொறுக்காம ஒண்ணும் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணல. ஏன் மேல நீ போட்ட அந்த வீண் பழிய நீ தான் துடைக்கணும். அது உன்னுடைய கடமை. நான் ஒன்னும் காசு கொடுத்து உன்னை பொய் சொல்ல சொல்லலையே, உண்மையதானே சொல்ல சொல்றேன். நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. நீ உண்மையை எல்லார்கிட்டையும் சொல்லணும், அவ்வளவுதான் என்று கூறியவன் அதன் பிறகு ஒன்றும் பேசவில்லை. அவளும் எதுவும் பேசவில்லை. அவள் மனதில் 1000 குழப்பங்களும் போராட்டங்களும் அலைமோதிக்கொண்டே இருந்தது. பகுதி 14 நிறைவடைந்தது. பகுதி 15 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.